யுனாணி எனப்படும் மூலிகை மருத்துவத்தை வளர்க்க தேவையான நடவடிக்கைகளை மத்திய, மாநில அரசுகள் மேற்கொள்ள வேண்டும் என டாக்டர் அமீர் ஜஹான் கேட்டுக் கொண்டுள்ளார். சர்வதேச யுனாணி மருத்துவ மாநாடு கடந்த 11 மற்றும் 12 ஆகிய தேதிகளில் புதுடில்லியில் நடைபெற்றது. மத்திய அரசின் சுகாதார அமைச்சகம் மற்றும் யுனாணி ஆராய்ச்சி மருத்துவ கவுன்சில் நடத்திய இம்மாநாட்டை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் தொடங்கி வைத்தார். இம்மாநாட்டில் தமிழக அரசின் மூலிகை கூட்டுறவு சங்கத்தின் முன்னாள் தலைவரும், அகில இந்திய வெளிநாட்டில் மருத்துவம் படித்த டாக்டர்கள் சங்கத்தின் தலைவருமான டாக்டர் அமீர் ஜஹான் அவர்கள் கலந்து கொண்டு உரையாற்றினார். யுனாணி மருத்துவ கவுன்சிலின் டைரக்டர் ஜெனரல் டாக்டர் என்.ஜாகீர் அகமது மாநாட்டிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் தலைமையேற்று செயல்படுத்தினார். இதுகுறித்து சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த டாக்டர் அமீர் ஜஹான், உலக அளவில் இந்தியாவிற்கு மூலிகை ஏற்றுமதியில் அதிக வாய்ப்புள்ளது என்றும், உலகம் முழுவதும் மூலிகை தயாரிப்புகள் மருந்தாகவும், உணவாகவும், அழகு சாதன பொருட்களாகவும், வாசனை திரவியங்களாகவும், மூலிகை சாயமாகவும் ரூபாய் 3 லட்சம் கோடி அளவிற்கு வியாபாரம் நடைபெறுவதாகவும் தெரிவித்தார். மேலும் மூலிகை பொருட்களை விலை மதிப்பு கூட்டுதல் செய்வதன் மூலமாக நல்ல வருமானம் கிடைக்கும் என்றும், இத்தொழில் மாணவர்களுக்கு பள்ளிக்கூடங்களிலும், பல்கலைக்கழகங்களிலும், கல்லூரிகளிலும் தொழில் முனைவோர்களுக்கு பயிற்சி அளிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து பேசிய அவர், முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் கூறியது போலவே மூலிகை வியாபாரம் ஒரு தங்கச் சுரங்கம் என்றும், இத்துறையில் டாக்டர்களும் மாணவர்களும் பல ஆராய்ச்சிகளை செய்து குறிப்புகளை பதிவு செய்ததன் மூலம் உலக அரங்கில் இந்தியா முதல் இடத்தை பிடிக்க முடியும் என்றும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய டாக்டர் அமீர் ஜஹான், உலக சுகாதார நிறுவனம் கூறுவது போல் உலக மக்கள் தொகையில் 800 கோடி பேரில் சுமார் 20% பேருக்குத்தான் நோய்களை குணப்படுத்த அலோபதி மருத்துவம் பயன்படுகிறது என்றும், மீதமுள்ள 80% மக்கள் இன்றளவும் நோய்களை தீர்க்க மூலிகை மருந்துகளையே நம்பியுள்ளதாகவும் கூறினார். மூலிகையில் விஞ்ஞான ரீதியாக ஆராய்ச்சி செய்வதன் மூலம் மக்களை அச்சுறுத்தும் இதய நோய், சர்க்கரை வியாதி, பக்கவாதம், புற்றுநோய் மற்றும் அனைத்து வகையான நோய்களுக்கும் விஞ்ஞான ரீதியாக விடை காண முடியும் என்றும், இத்துறையில் மூலிகை விவசாயம், வணிகம், தொழிற்சாலை மற்றும் மூலிகை ஆராய்ச்சியில் மத்திய, மாநில அரசுகள், பொதுமக்கள் மற்றும் தனியார் நிறுவனங்கள், பல்கலைக்கழகங்கள், பள்ளிக்கூடங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்றும், வீடுதோறும் பள்ளிக்கூடங்களிலும் கல்லூரிகளிலும் மூலிகை தோட்டங்களை அமைத்து மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இது தொடர்பாக குடியரசுத் தலைவர் அவர்களை சந்தித்து கோரிக்கை மனு வழங்க இருப்பதாகவும் டாக்டர் அமீர் ஜஹான் தெரிவித்தார்.